ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இந்த இடம் நம்ம செம்மண்லாம் கொட்டியிருந்தோம் சொன்னோம் இல்லையா? இதெல்லாம் வந்து அங்கே கடப்பாக்கல்லாம் போட்டு அங்கே மேலே வந்து நம்ம அந்த இடத்துல பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக அரேஞ்ச் பண்ணி வச்சது தான். இப்போ இந்த சைட்லேயுமே ஒரு கடப்பாக்கல்லாம் அடுக்கி வச்சு நம்ம அதுலேயும் மண்ணெல்லாம் கொட்டி நம்ம அந்த இடத்துலையும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டே வந்தோம். இன்னும் அந்த உள் சைடில் இன்னும் நிறைய தொட்டிங்கெல்லாம் வச்சுருக்குறோம். இப்போ மொட்டை மாடியில் இருந்தது எல்லாமே வந்து நான் இந்த இடத்துல கொஞ்சம் கீழே கொண்டு வந்து வச்சுட்டேன். எங்கெங்கே கிடச்சதோ அந்த இடத்துலலாம் இப்போ மேலே தான் எடுத்துகிட்ருக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக பூ பூத்துட்ருக்குறாங்கங்க. சரிங்களா? அதனால் எனக்கு இது மாதிரி வச்சதுனால எனக்கு வீடியோஸ் கூட நம்மளால் பண்ண முடியல. ஸோ இதுதான் எனக்கு பாருங்கள், ஃபுல்லுமா இந்த சைடில் இருந்தது எல்லாமே நான் இந்த லாஸ்ட்டில் இருந்தது எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ இங்கேயும் வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாகவே நான் வைக்கல, எல்லாமே மாற்றி மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இங்கே மொட்டை மாடியில் மேலே பார்த்தா ஃபுல்லாக எல்லாம் இது போல் போட்டு வச்சுருக்கோம். ஸோ எப்படி வர்றது எனக்கு இங்கே பாருங்கள், இப்போ தான் போயிட்டுருக்குது இந்த வேலை. பாருங்கள், இந்த இடத்துல இதை தாண்டி தாண்டி இந்த க இந்த இந்த பகலை இதெல்லாம் போட்டிருக்கு. இதில் தான் தாண்டி நான் வந்துட்டுருக்குறேன். ஸோ பாருங்கள், இப்போ இவ்வளோ தான் போயிட்டுருக்குது வேலை நம்மளது. சரிங்களா? ஸோ அதனால தான் சேல் எதுவும் நான் போடலை, வீடியோஸும் எதுவும் நான் பண்ண முடியல இந்த ஒர்க் இருக்கிறதுனால. ஓகேங்களா? சரி, இது இப்போ நம்ம வந்து இது கொடுத்த ம மனோரஞ்சிதம் சீடு இருக்குங்க. இப்போ அது அவைலபிள். அதே மாதிரி மொச்சை நமக்கு காய நமக்கு அது என்ன நீங்கள் மொச்சை குழம்புலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த உள்ள அவரை விதை மாதிரியே இருக்கும். சிலருக்கு மொச்சை தெரியும், சிலருக்கு அதனால சொல்கிறேன், அவரை விதை மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து இப்போ நான் சீடு வந்து சேலுக்கு கொடுக்குறேங்க. இப்போ இது ரெண்டு இது மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேனுங்க. சரிங்களா?